மதுரையில் captain அவர்களுக்கு மில் இருந்த விஷயம் அவங்க பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மில்லில் vijayakanth அவர்கள் அது சூப்பர்வைசிங், அதாவது சுற்றி பார்க்கும்போது அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு உயர் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிறவங்களுக்கு குடிக்கிறது வரைக்கும் தண்ணி தனித்தனியாக பானையிலையும் குடத்துலையும் வச்சுருப்பாங்களாம். இதை பல நாட்களாக vijayakanth அவர்கள் கவனிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அப்புறம் vijayakanth அவர்கள் சாப்பிட போய் உட்காந்தாங்கன்னா கீழ் ஜாதியில் உள்ளவங்க வந்து ஒரு நாளும் பரிமாற மாட்டாங்களா, மேல் ஜாதியில் உள்ளவங்க தான் வந்து அவருக்கு தட்டு எடுத்து வைக்கிறது, சாப்பாடு போடுறது, இதெல்லாம் கவனிச்சுட்டே வந்திருக்காரு vijayakanth அவர்கள். நாட்கள் செல்ல செல்ல அது ஒரு குற்ற உணர்ச்சியாகவே உணர ஆரம்பித்தார் நம்ம vijayakanth அவர்கள். காலப்போக்கில் அவர் என்ன பண்ணார்னா, இந்த குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அது எல்லாருக்கும் சமமாக வேணும்னு ஒரே தொட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டார். சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, அவர் சாப்பிடும் சாப்பாடு அதை பரிமாறுறதுக்கு உயர் ஜாதியில் உள்ளவன் தான் பரிமாறணும்னு இல்லை, கீழ் ஜாதியில் உள்ளவன் பரிமாறினாலே நான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. அந்த ஒரு தீண்டாமையே, அந்த ஒரு சாதியை அப்போ அவர் ஒழிச்சனால தான் சினிமா படங்களில் அவர் நடிக்கிற படங்களில் சாப்பிடும்போது ஏழை மக்களுக்கு கூட, அதாவது அந்த படத்தில் நடிக்கிற சின்ன ஆர்டிஸ்ட்டு கூட உட்கார்ந்து சாப்பிட்டார். இந்த தகவல் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.